வணக்க மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து பியூர் காட்டன் saree. இது மல்மல் காட்டன், இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது 100% காட்டன் saree தான். இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸா, நீட்டா இருக்கும். அதாவது நீங்க வந்து ஆபீஸுக்கு போனாலும் தாராளமா இதை கட்டிட்டு போகலாம். இதோட கவுண்ட் பாத்தீங்கன்னா 92/80 கவுண்ட்ல வரக்கூடிய saree. ரொம்ப நெருக்கமான வீவிங் இருக்கும். அதுக்காக saree வெயிட்டா இருக்குமானா கண்டிப்பா கிடையாது. Saree வந்து வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும். இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree பாத்தீங்கன்னா பிளாக் பிரிண்ட்ல பண்றது. அதாவது பிளாக் பிரிண்ட் அப்படிங்கிறது ஹேண்ட்ல பிரிண்ட் பண்ற பிரிண்ட். இது மிஷின் பிரிண்ட் கிடையாது, கையில தான் பிரிண்ட் பண்ணுவாங்க. ராஜஸ்தான்ல பக்ருங்கிற ஒரு இடத்துல பண்ணக்கூடிய பிரிண்ட் தான் இது. இதுதான் அங்க உள்ள ஸ்பெஷல் பிரிண்ட். இந்த பிரிண்ட் வந்து கலர் போகாது. உங்களுக்கு saree front சைட்ல என்ன கலர் பாக்குறீங்களோ அதே கலர் அதே மாதிரி பேக் சைட்லயும் தெரியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இந்த saree வந்து பிரிண்ட் போறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா இது பிளாக் பிரிண்ட் அப்படிங்கிறது எந்த இடத்துல கேப் வேணுமோ அந்த இடத்துல அந்த கலரை பண்ணியிருப்பாங்க, அவ்வளவுதான். எந்த இடத்துல டிசைன் வேணுமோ அந்த இடத்துல அந்த கலர் வச்சு பிரிண்ட் பண்றதுனாலதான் இது பிளாக் பிரிண்ட்னு சொல்றோம். நார்மலா மிஷின் பிரிண்ட் வந்து ஒரே மாதிரி பிரிண்ட் வந்து அவங்க செட் பண்ணி வச்சிருவாங்க, அது அப்படியே ஆகும். இது அப்படி கிடையாது. ஒவ்வொரு இடத்துலயும் தனித்தனியா பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி தான் கொண்டு போவாங்க saree ஃபுல்லாவே. அதுதான் இதோட ஸ்பெஷல். இந்த saree வந்து ஜெய்ப்பூர் காட்டன் saree தான். ஏன்னா நிறைய பேர் கேக்குறது மல்மல் காட்டன் தான், ஜெய்ப்பூர் காட்டன் saree தான் வேணும்னு கேக்குறாங்க. இது ஜெய்ப்பூர் காட்டன் saree தான். உங்களுக்கு இந்த சாரியே அங்க இருந்து தான் வரும். மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து டைரக்டா உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதனால ஏதாவது டேமேஜோ இல்ல ப்ராப்ளமோ இருக்காது, மேக்சிமம் வராது. ஏதாவது ஒரு ஆர்டர் அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் நம்ம கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் இப்ப நீங்க பல்கா ஆர்டர் போடுறீங்க, இல்ல ஒரு சாரி ஆர்டர் போட்டா கூட நீங்க ஓப்பன் வீடியோ எடுக்கணும். கண்டிப்பா பேக்கேஜ் வந்ததுக்கு அப்புறம் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆனாலும் நம்ம வந்து வீடியோ இருந்ததுன்னா செக் பண்ணி பாத்துக்கலாம், கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மூலியமா நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கனாலோ இல்ல சேஞ்ச் பண்ண சொன்னீங்கனாலோ கண்டிப்பா முடியாது. நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது. 1-2 பேரு அது வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கிட்ட நம்ம கொடுத்ததுனாலதான் டேமேஜ் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இது நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு saree வந்து அது ரெகுலரா வந்துட்டு இருக்க saree தான், நியூ கலெக்ஷன் தான் நம்ம சென்ட் பண்ணியிருக்கோம். ஆனா தண்ணியில போட்ட உடனே அது கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை எப்படி நம்ப முடியும்னு எனக்கு தெரியல. தண்ணியில போட்டாங்களாம், அதனால அந்த சாரி கிழிஞ்சிருச்சாம். அது எனக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம ஓல்டு ஸ்டாக்கா இருந்தாலும் தண்ணியில நனைச்ச உடனே நீங்க கட்டிட்டு போனா கிழிஞ்சிருக்கணும், கட்டும் போதே அது கிழிஞ்சிருக்கணும். தண்ணியில போட்டு நனைச்சிட்டு தூக்குனா அது கிழிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு அது மேக்சிமம் பக்கெட்லயோ இல்ல எதுலயோ மாட்டி இழுத்துருக்குது. ஏன்னா அது கிழிஞ்சிருந்தது வந்து பார்டர்ல உள் சைடு நம்ம வந்து கட்டியிருப்போம், அந்த பார்டர் எங்கேயோ இழுத்து கிழிஞ்சிருக்கு. அது வந்து கஸ்டமர் எங்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி தண்ணியில போட்டு நான் எடுத்தேன் கிழிஞ்சிட்டு அப்படின்னாங்க. ஏன்னா அது கூட இன்னொரு சாரி நம்ம அனுப்பியிருக்கோம், அந்த சாரி டேமேஜே எதுவும் ஆகல. இந்த சாரி தண்ணியில போட்ட உடனே எப்படி டேமேஜ் ஆகும்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நம்ப முடியாத விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல, அதாவது நீங்க கட்டாம இருந்திருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, கட்டிட்டு அதை நனைக்கும் போது அது கிழிஞ்சிருச்சுன்னு சொன்னா நம்புற மாதிரி இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, வீடியோ கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இருந்ததுன்னா உங்களுக்கும் ப்ராப்ளம் இல்லை, எனக்கும் ப்ராப்ளம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் நான் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன். அதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் சாரி கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளவு குவாலிட்டி இருக்கு, குவான்டிட்டி இருக்கு, அதே மாதிரி அதோட டிசைன் என்ன, ரேட்டு, இது எல்லாமே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு எங்க கம்மி பிரைஸ்ல சாரி கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வெறும் சாரி மட்டும் போடுறது கிடையாது, சுடிதாரும் போட்டுட்டு இருக்கோம், சுடிதாரும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து இந்த சாரிக்கு 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் தான், நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின்ல வாஷ் பண்ணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் ட்ரெஸ்ஸஸை வந்து கையில வாஷ் பண்றது ரொம்பவே நல்லது. இந்த சாரிக்கு நீங்க ஸ்டார்ச் போடணுங்கிறது அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டார்ச் போடுறத கட்டிட்டு போனாதான் கம்ஃபர்டபுளா இருக்கும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க தாராளமா ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 599. எதுக்காக 599 அப்படின்னா இந்த சாரி வந்து இந்த சாரியோட கவுண்ட் ஜாஸ்தி, அதனால உங்களுக்கு ரேட்டும் ஜாஸ்தி. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.